உங்களுக்கான தேவனுடைய வார்த்தை, அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். தானியேல் 2:21. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்திப்பதால் இது என்னுடைய போராத காலம் என்று நீங்கள் நினைக்கலாம். சில நேரங்களில் பஞ்ச காலம், ஐயோ நான் சோதிக்கப்படுகிறேன், இது என்னுடைய சோதனை காலமாயிருக்கிறது, நான் என்ன செய்வேன் என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, கர்த்தர் காலங்களை படைத்தவர். எனக்கு எதிர்காலமே இல்லையே, நான் என்ன செய்வேன், தொடர்ந்து நான் தோல்விகளை சந்திக்கிறேன், எப்போது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும் என்று நீங்கள் நினைக்கலாம். பிரியமானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவர் காலங்களை படைத்தவர், எதிர்காலங்களை உங்களுக்கு உருவாக்க வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை உங்களுக்கு மாறாத பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காலங்களை படைத்தவர். உங்கள் நெருக்கத்தின் காலத்தை, பஞ்சத்தின் காலத்தை, எல்லா விதமான இக்கட்டு காலத்தை கர்த்தர் மாற்றுவார், அற்புதம் செய்வார். ஆமென்.